நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு இப்படின்னு யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த ஒரு வார்த்தையை? இது யாருடைய வார்த்தை தெரியுமாங்க? ஜக்கம்மா. ஜக்கம்மான்றவங்க யாருன்னு முதல் தெரிஞ்சுக்குங்க. அவங்க குறி சொல்றது, நடக்க போறது, நடந்து முடிஞ்சது எல்லாத்தையும் துல்லியமா கணிச்சு சொல்லக்கூடியவங்க தான் இந்த ஜக்கம்மா. இந்த ஜக்கம்மாவை பாக்குறதுக்கு நீங்க இந்தியாவுக்கெல்லாம் போக வேண்டாங்க. இங்க நம்ம நாட்டுல, மலேசியா நாட்டிலையும் இருக்காங்க. இப்ப நீங்க என்னுடைய பின்னால ஸ்கிரீன்ல பாக்குறீங்க தெரியுங்களாங்க, அவங்க தான் அந்த ஜக்கம்மா. இந்த ஜக்கம்மாவை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா ஒரு தடவையாச்சும் போய் பாருங்க. அவங்க கையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கோல் இருக்கும். அது என்ன கோல் தெரியுமாங்க? அதுதாங்க அந்த குறி சொல்லக்கூடிய அந்த கோல். அவங்க வாக்கு எப்பவுமே தப்பாது. நான் போய் அதை அனுபவிச்சுட்டேன். நீங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைந்தா இந்த காணொலியோடு நான் உங்களுக்கு டெக் பண்றேன் என்ன அந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து காணொலியை பார்த்து முழுசா பார்த்து அனைவருக்கும் பகிருங்கள். நல்ல விஷயம், நல்ல காலம் வந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்லது நடக்கும், நல்லது நடக்க வேண்டும் என்று நீங்க விரும்பினா தொடர்ந்து பயணிங்க. இந்த இடத்துக்கு ஒரு முறையாச்சும் போய் நீங்க நன்மை பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் ojasja.